இந்த 2 மரவள்ளி கிழங்கு எடுத்து என்ன நல்லா அதை தோல் உரிச்சிட்டு துருவிட்டு அதை வந்து இது கேரட் சீவுற அதில் அது நல்லா சீச்சிட்டு நம்ம பொடிசாக அரை கேரட் துருவலில் எடுத்துட்டு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டு அதில் ஒரு கப்பு உளுந்தம் பருப்பை ஊற போட்டு இந்த மரவள்ளி கிழங்கையும் உளுந்தம்பருப்பையும் சேர்த்து நைஸாக அரைச்சி இந்த பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். அதோட 2 ஸ்பூனு பச்சரிசி மாவு போட்டுக்கணும். அப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுட்டு ஒரு பல்லாரி பொடிசாக அரிஞ்சது, பச்சை மிளகா 2, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு வடையாக சுட்டு எடுத்தால் மரவள்ளி கிழங்கு வடை ரெடி. இதை செஞ்சு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த 2 மரவள்ளி கிழங்கு எடுத்து என்ன நல்லா அதை தோல் உரிச்சிட்டு துருவிட்டு அதை வந்து இது கேரட் சீவுற அதில் அது நல்லா சீச்சிட்டு நம்ம பொடிசாக அரை கேரட் துருவலில் எடுத்துட்டு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டு அதில் ஒரு கப்பு உளுந்தம் பருப்பை ஊற போட்டு இந்த மரவள்ளி கிழங்கையும் உளுந்தம்பருப்பையும் சேர்த்து நைஸாக அரைச்சி இந்த பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். அதோட 2 ஸ்பூனு பச்சரிசி மாவு போட்டுக்கணும். அப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுட்டு ஒரு பல்லாரி பொடிசாக அரிஞ்சது, பச்சை மிளகா 2, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு வடையாக சுட்டு எடுத்தால் மரவள்ளி கிழங்கு வடை ரெடி. இதை செஞ்சு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மரவள்ளி கிழங்கு சின்ன சின்ன வடையாக போட்டிருக்கேன். இந்த மரவள்ளி கிழங்குல இந்த உளுந்தம்பருப்பு சேர்த்து ஆட்டி நைஸாக அதில் வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறம் வந்து இது பச்சை மிளகாய், மிளகு, ஜீரகம், சோம்பு எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சிட்டு போண்டா போண்டாவாக போடலாம், இல்லாட்டி வடையாக தட்டி போடலாம். நான் போண்டாவாக போட்டிருக்கேன், சிலது வடையாக போட்டிருக்கேன். சாப்பிட்டா ரொம்ப சாஃப்டாக இருக்குது, எண்ணெயும் குடிக்காது. நைஸாக வேறு ஆட்டினால பஃப் பஃப்னு இருக்குது. இதை செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.